கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அனைத்து டெண்டர்களிலுமே பொதுமக்களுக்கு செயல்படுத்துகின்ற எல்லா திட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்களும் அதே மாதிரி அவருடைய சகோதரர் SP Anbarasan பார்த்தீங்கன்னா அத்துமீறி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சென்னை மாநகராட்சியிலும் கோவை மாநகராட்சியிலும் சுமார் 740 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மக்களுக்கு செயல்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்கள்ல கட்டுமான பொருட்கள் இன்னும் பல்வேறு நிலைகளில் பல்வேறு ஊழல் முறைகேடுகளை இவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை எங்களது தலைவர் தளபதி அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொன்னார். எங்களது கழக அமைப்பு செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் RS Bharathi MP அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். வழக்கு தொடர்ந்ததோடு மட்டுமின்றி அதற்கு வந்து முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் கூட ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு முறைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற SP Velumani அவர்களை வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலும் கோவை மாநகராட்சி என்பது மக்கள் வரி பணத்துல ஒரு செயல்படுகின்ற அரசனுடைய நிதியிலே செயல்படுகின்ற ஒரு நிறுவனம். அதாவது மாநகராட்சி என்பது அரசு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணியோட சகோதரர் SP Anbarasan அத்துமீறி செயல்படுறாருங்க. சாதாரணமா உப்பு தண்ணி ஒப்பந்தத்திலிருந்து கான்ட்ராக்ட்ல இருந்து பல கோடி ரூபா, பல நூறு கோடி ரூபா டெண்டர்கள் நிர்ணயம் செய்யறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருடைய தலையீடு தான் இருக்குது. இணையதளம் மூலமா வந்து டெண்டரை வந்து அப்ளை பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் விண்ணப்பிச்சாலும் விண்ணப்பிச்சுட்டு ஆவணங்களை அலுவலகத்தில் சமர்ப்பிக்க போறப்ப என்ன பண்றாங்க, அவர்கள் மிரட்டப்படுகின்றார்கள், நிராகரிக்கப்படுகின்றார்கள். ஆகவே ஒட்டு மொத்தமா பார்த்தீங்கன்னா அதாவது கோவை மாநகராட்சியும் கோவை மாவட்ட நிர்வாகமும் ஏதோ SP வேலுமணியோட குடும்ப சொத்து மாதிரி அவங்க ஏதோ அதுல வந்து நிர்வாக இயக்குனர் மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எல்லாத்துலேயுமே அதாவது எந்த டெண்டரா இருந்தாலும் சரி, எந்த அரசு விழாவா இருந்தாலும் சரி, இப்போ கூட பாருங்க ஜல்லிக்கட்டு அவர் தான் நடத்திட்டு இருக்கார். இது மாதிரி வந்து எல்லா நிலைகளிலும் இது போன்ற அத்துமீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். 26 வருஷத்துக்கு வந்து சூயஸ்ங்கிற ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பன்னாட்டு நிறுவனம், அந்த நிறுவனத்தை பல உலக நாடுகளில் வந்து விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. சூயஸ் என்ற அந்த நிறுவனத்தை அதாவது 3160 கோடி ரூபாய் வந்து மக்கள் வரி பணத்துல யாருக்கிட்டையுமே கேட்காம கொடுப்பதற்கு SP வேலுமணியினுடைய குடும்ப சொத்தா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இப்படிப்பட்ட அந்த அவலத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்ல, இதுக்காக பலகட்ட போராட்டங்கள் நாங்கள், எங்களது தோழமை கட்சிகள், பொது அமைப்புகள் எல்லாமே பலகட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். ஆனால் இன்னும் வந்து அதை ரத்து செய்ய மறுக்கின்றார்கள். அதை ரத்து செய்கின்ற வகையில் நாங்கள் வந்து வலியுறுத்தி ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். எல்லா இடத்துலையும் குப்பை பார்த்தீங்கன்னா மலை மாதிரி தேங்கி கிடக்குது, குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே துர்நாற்றம். எந்த இடத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா கொசு, மிகப்பெரிய நோய்கள் பரவக்கூடிய ஒரு அபாயகரமான நோய்கள் பரவக்கூடிய ஒரு மாநகரமாக அந்த நகரம் இருந்துட்டு இருக்குது. இந்த நகரத்தை மேலும் குப்பை மாநகரமாக மாற்றுவதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகமும் SP Velumani அவர்களும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை உடனடியாக அதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். ரோட்ல எங்கேயுமே போக முடியலைங்க, நடந்து போக முடியல, வண்டியில போக முடியல, எல்லா இடத்துலையும் சாலைகள் பூரா குண்டு குழியுமா இருக்குது. 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்த எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வச்ச பாதாள சாக்கடை கட்டுமான திட்டம் 10 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. பல இடத்துல மக்கள் வந்து கீழே விழுந்து கைகால் உடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த அவலத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். SP வேலுமணியினுடைய சகோதரர் SP Anbarasan ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சுட்டு அந்த அறக்கட்டளையினுடைய தலைவர் என்ற பேர்ல எல்லா இடத்துலையும் சமூக ஆர்வலர் போது எல்லா இடத்துலையும் வந்து தாறுமாறா அவர் வந்து அத்துமீறி கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்ப பயன்படாத பாலங்கள் பல பாலங்கள் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் 2006 2010 வரைக்கும் தொடங்கப்பட்ட பல்வேறு பணிகள், SIHS colony ரயில் உயர்மட்ட மேம்பாலம், நீலிகோணாம்பாளையத்தில் ஒரு மேம்பாலம், ஓப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ஒரு மேம்பாலம், ஆவரம்பாளையம் கணபதி மேம்பாலம், இப்படி எல்லா பாலப்பணியுமே நின்று கிடக்குதுங்க. அதே மாதிரி பாருங்க, சொத்து வரி 2018 சொத்து வரி உயர்வு 100%. இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு எந்த நாட்டிலையும் வந்து 100% சொத்து வரி யாருமே உயர்த்தினதில்லை. இவங்க உயர்த்தினாங்க. உயர்த்தின உடனேயே எங்களது தலைவர் தளபதி அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். பலகட்ட போராட்டங்கள் அறிவித்தார். சட்டமன்றத்தில் மிக கடுமையாக ஆட்சேபனையை எங்களது தலைவர் தெரிவித்தார். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பலகட்ட போராட்டங்கள் நாங்கள்லாம் நடத்தினோம். நடத்துறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு அந்த சொத்து வரி உயர்வை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்லி கிட்டத்தட்ட வந்து 3 மாசம் ஆச்சுங்க, எங்கேயும் குழு அமைச்சிருக்கிறாங்க. ஆகவே மக்களை ஏமாற்றுகிற அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எந்த தெருக்கு போனாலும் சரி மாநகரத்துல அங்க வந்து தாய்மார்கள் எங்களை கூட்டு போய் காமிக்கிறதே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த சாக்கடை பூரா நாறிட்டு இருக்குதுங்க. எல்லா சாக்கடையும் நாறிட்டு இருக்குது. மாநகரத்தில் இருக்கக்கூடிய ராஜவாய்க்கால், அதை போலவே நொய்யலாறு, சங்கனூரோட எதுவுமே தூர்வாடுறதில்லை. இப்படிப்பட்ட மிகப்பெரிய அவல நிலைகள் இந்த மாநகராட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சாதாரண பொது ஜனங்க வரி விதிப்பு, புதுசா ஒரு வீடு கட்டுறாங்க, சொத்து வரி விதிக்கிறதுக்கு, இல்லை காலியிட வரி விதிப்பதற்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து வரி பெயர் மாற்றம், யாராவது வந்து சொத்தை வாங்கியிருப்பாங்க, வித்திருப்பாங்க, சொத்து வரி பெயர் மாற்றம் விண்ணப்பிக்கிறாங்கன்னு வைங்க, 4 மாசம் 5 மாசம் இல்லாமல் தர்றதே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, அதற்கு பல பல ஊழல்கள், அதில் முறைகேடுகள். அதே மாதிரி கட்டிட அனுமதியா விண்ணப்பிச்சா 6-7 மாசம் இல்லாமல் தர்றதில்லை, கப்பம் கட்டினா தான் தர்றாங்க. அப்படி எல்லா துறைகளிலும் மாநகராட்சியிலே ஊழல் நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாநகராட்சியின் மீது சுமத்துவதோடு மட்டுமின்றி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற வலியுறுத்தி வருகின்ற 11/3/2020 நாளன்று புதன்கிழமை காலை 10 மணி அளவில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், அதை போலவே இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் பொறுப்பு வகிக்கின்ற கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த மாநகராட்சியினுடைய பல்வேறு அவலங்களை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதை போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.